அண்ணன் GK சுபாஷ் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடிகளை தொழுது வணங்கி சேலம் குகை முத்தமிழ் இலக்கிய மன்றத்தினுடைய 29ஆம் ஆண்டு இலக்கிய விழாவை வெகு சீரோடும் சிறப்போடும் கொண்டாடி வரக்கூடிய பாசத்திற்கினிய அன்பு பெரியவர்களே, முத்தமிழ் இலக்கிய மன்றத்தினுடைய நிறுவனர் செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் MSM அவர்களே, தலைவர் R. Santhakumar Das அவர்களே, கௌரவ தலைவர் கொடைவள்ளல் ஆன்மீக செம்மல் ஓட்டெக்ஸ் MA Elangovan அவர்களே, பொருளாளர் MSM பிரபு அவர்களே, துணைத் தலைவர்கள் ஜி. கிருஷ்ணராஜ் அவர்களே, கவிஞர் கீரை பிரபாகரன் அவர்களே, MSV Anbuchezhiyan அவர்களே, பெரும் திரளாக குழுமி இருக்கக்கூடிய ஆன்மீக செல்வர்களையும் ரசிக பெருமக்களையும் வாழ்த்தி வணங்கி, ஒரு 6 மணிக்கு வந்து உட்கார்ந்திருந்தவங்க பல பேர் அப்படியே லேசாக நெளிய ஆரம்பிச்சிட்டாங்க. 4 மணி நேரம் உட்கார்றதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது. இருந்தாலும் அவர்கள் இந்த நேரம் வரை அமர்ந்திருக்கிறது என்ன காரணம் என்றால், தமிழுக்காக அமர்ந்திருக்கக்கூடிய கூட்டம் குகையினுடைய கூட்டம். இந்த 29 வருஷம் அண்ணன் MSM Manoharan அண்ணன் அவங்க ஆயிரக்கணக்கான சோதனைகள் வேதனைகள் எல்லாவற்றையும் தாக்கு பிடிச்சி, அப்ப 29 வருஷத்துக்கு முன்னால அவர் ரொம்ப இளைஞரா இருப்பார், நான் இன்னும் இளைஞரா இருப்பேன். இப்ப என்ன கொஞ்சம் மாற்றம், ரெண்டு பேருக்குமே மாசம் ஒரு 200 ரூபாய்க்கு இதெல்லாம் கொஞ்சம் கருப்பாக்கிக்கிறோம். அதுதான் செஞ்சாகணும், வேற வழி இல்லை என்ன. ஆனா அண்ணனும் ஓட்டெக்ஸ் அண்ணாச்சியும் இந்த மன்றத்தை சார்ந்தவர்கள் பட்ட கஷ்டங்கள் ஏராளம். 29 வருஷத்துல நான் இன்னைக்கு பட்டிமன்றம் நடத்துறது 25வது வருடம். நான் 2 வருடம் வர முடியல, 2 வருடம் இடையூறா போயிடுச்சு. 25 வருஷமா நான் இங்க வந்து பாடுறேன் பேசுறேனே, உங்களுக்கு கொஞ்சம் கூட அலுப்பு தட்டல? எனக்கும் அப்படிதான்.
இப்ப அதே மாதிரி பாடுவானா? வயசாயிடுதுல்ல, அந்த எண்ணத்துல இருக்கிற நீங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் கடைசி மூச்சு வரை நான் மேடையில பாடிக்கிட்டு தான் இருப்பேன். அநேகமா இன்னும் எத்தனையோ வருஷம் ஆகலாம். இதே மேடையில கூட என்னுடைய நிறைவு அடைந்தால் அடையலாம். அது கடவுளுடைய கையில. இந்த சேலம் இந்த குகைதான் ஆயிரக்கணக்கான மேடைகளை நாங்கள் பார்த்து பழகியவர்களா இருந்தாலும் உங்கள் முன்னால் குகையில் பாடுவதும் பேசுவது என்பதுதான் தாயின் மடியில் தலை வைத்து உறங்கக்கூடிய ஒரு புனிதமான சுகத்தை தரக்கூடிய மேடை. இது ஏதோ அது பட்டிமன்றம் பாடுறதுக்காக பேசுறதுக்காக இல்லை, ஏதோ முன் ஜென்மத்தினுடைய பூர்வ ஜென்ம தொடர்பு இருக்கிறதால தான் குகையில நாம் அத்தனை பேருமே வந்து நிற்கிறோம். அந்த வகையில உங்க எல்லாருமே பாதங்களையும் எங்களுடைய குழுவின் சார்பாக பணிவோடு வணங்குவதிலே மகிழ்ச்சி அடைந்து ஒரு நல்ல அழகான பாட்டு தலைப்பு, வாழ்வியல் சிந்தனைகளை பெரிதும் தந்த கவிஞர்கள் யார்? கவியரசர் கண்ணதாசன் காலம் வரை உள்ள வாழ்ந்து முடிந்த பழைய கவிஞர்களா, இன்றைய தினம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தினுடைய புதிய கவிஞர்களாங்கிற ஒரு அருமையான கேள்வி. அதை நான் அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னால தம்பி பிரபாகரனை எல்லாருமே அறிமுகப்படுத்திட்டேன். திரைப்பட உலகத்தில் இவர் இணைந்தால் கவியரசருடைய அந்த தகுதி பட்டியலில் இவருக்கும் ஒரு நிச்சயமாக இடம் உண்டு. ஆனா என்ன மாதிரி யோகம் இல்லாம போயிடுச்சு. நான் ஏதோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். நம்ம கிட்ட தயாரானவன் இந்த குகையில வந்து முத்தமிழ் இலக்கிய மன்றத்துல பாடினவன் பேசினவன்லாம் உலகம் பூரா சுத்திக்கிட்டு இருக்கிறான். நானும் போயிட்டு இருக்கிறேன். ஆனால் யார் யாருக்கு எந்தெந்த அளவு கொடுக்கணும்னு அந்த மாரியம்மன் அந்த அம்மா வச்சிருக்கிறான், அதுபடி ஓடிட்டு இருக்கிறோம். அருமையான கவிதை. இன்னொரு ஆள் இருக்கிறான். ஒரு கவிதை போட்டியில 20,000 ரூபாய் பரிசுன்னாங்க. இவர்கிட்ட கீரை பிரபாகர்கிட்ட அந்த கவிதையை எழுதி வாங்கி அவன் பேரை போட்டுவிட்டு அந்த 20,000 ரூபாய் அவன் வாங்கிட்டு போயிட்டான். உனக்கு என்னடா கொடுத்தான்னா டீ வாங்கி கொடுத்தான்றான். இது இப்படிப்பட்ட இது வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கு. நாம கற்றது கைமண் அளவு கல்லாதுதான் நிறைய. ஒரு இனிமையான இசை Pattimandram.
அந்த காலத்துல இந்த அண்ணன் MS மனோகரனும் ஓட்டக்ஸ் இளங்கோவன் போன்றவர்களெல்லாம் நம்முடைய அண்ணாச்சி பெயர் தான் நான் மறந்துட்டேன் அடிக்கடி, சாந்தகுமார் தாஸ், இவங்கெல்லாம் பட்ட கஷ்டங்கள் ஏராளம். இது 63 வருஷத்துக்கு 67 வருஷத்துக்கு முன்னால 1000 தடைகளை தாண்டித்தான் மனிதனே நீ வாழ்க்கையில் சாதிக்க முடியும், தடையை தாண்டாம நீ உன்னுடைய வாழ்க்கையில சாதிக்க முடியாதுடான்னு 67 வருஷத்துக்கு முன்னால நீலமலை திருடன் என்ற படத்துல நடிகர் ரஞ்சன் அவர்கள் குதிரையில வரும்போது பாடிட்டு வருவார். 1000 தடையை தாண்டான். தம்பி ஒரு பாயிண்ட் எக்கோ, ஒரு பாயிண்ட் எக்கோ. நான் அது மாதிரி தாண்டி தான் வந்தேன். அது மாதிரி ஆயிரக்கணக்கான தடைகள், ஒவ்வொரு மேடையும் பல சோதனைகள் தான். இதுவரை 8500 மேடைக்கே கடந்தாச்சு. என்னால் முடிஞ்சது எவ்வளவு, இன்னும் ஒரு 20 வருஷம் ஓட்டலான்னு பார்க்குறேன். என்ன 1000 தடையை தாண்டி இதுவே ஒரு இந்த இளைஞர்களுக்கு ஒரு இறைவணக்க பாடலாவே சொல்லாமே. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் மொழியிலே, எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ள பார்க்கும் மொழியிலே, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, அத்தனையும் தாண்டி காலை முன்வையடா, நீ அஞ்சாமல் கடமையிலே கண் வையடா, சத்தியமே லட்சியமாய் கொல்லடா நில்லடா. குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவர்க்கு தொல்லை தந்து மயக்கிடும். குள்ளநரி கூட்டம் வந்து குறுக்கிடும், நல்லவர்க்கு தொல்லை தந்து மயக்கிடும். நீ எல்லளவும் அதை கண்டு மயங்காதடா, எல்லளவும் அதை கண்டு மயங்காதடா, அதனை யமனுலகு அனுப்பி வைக்க தயங்காதடா. சத்தியமே லட்சியமாய் கொல்லடா நில்லடா செல்லடா. ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒரு தன்னம்பிக்கையை அறிவுரை சொன்ன பாடல் இதுவே இறைவணக்க பாடலா கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாட புத்தகத்துல வைக்கணும். வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சினிமா கவிஞர்களுக்கு படிப்பு ஒரு தடை அல்ல. 23 வயதுல பாட்டு எழுத ஆரம்பித்தவன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். படித்த படிப்பு 3ஆம் வகுப்பு. கண்ணதாசன் 8ஆம் வகுப்பு, மருதகாசி 9ஆம் வகுப்பு, கவி காமு ஷெரீப் 9ஆம் வகுப்பு, உடுமலை நாராயணகவி 9ஆம் வகுப்பு. இவர்களெல்லாம் உயர்நிலை பள்ளியை தாண்டாதவர்கள். ஆனால் தமிழனை உயர்நிலைக்கு அழைத்து சென்றவர்கள். இன்னைக்கு என்னென்னமோ பாட்டெல்லாம் உங்களுக்கு பாடுறான். ரொம்ப நிறைய இருக்கு பாட்டு. காதல்னா இன்றைய தினம் பெரும்பாலும் காதல் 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 அந்தந்த போர்வையில தான் தேசம் திரை உலகம் சென்று கொண்டிருக்கிறது. காதல் இன்றைய தினம் அது காதல் என்பது கண்ணதாசனுடைய காதல் வேறு, இந்த காலத்துடைய காதல் வேறு. அப்ப அந்த காலத்துல காதல் ஒரு பையன் ஒரு பொண்ணு தான் காதலிப்பான், ஒரு பொண்ணு ஒரு பையனை தான் காதலிப்பான். இது 40-50 வருஷத்துக்கு முன்னால. இப்ப சான்ஸ் கொடுக்குறாங்க. இவனும் ஒரு 7-8 லிஸ்ட் வச்சிருக்கிறான், இவனும் ஒரு 7-8-10 லிஸ்ட் வச்சிருக்கிறான். செலக்ட் பண்றாங்க. ஆனா அப்ப காதல்லாம் நீ நினைச்சது மாதிரி நடந்துடாதான்னு அப்ப ஒரு பாட்டு கொடுத்தான் பாருங்க அந்த காலத்துல. இதெல்லாம் வாழ்க்கை சிந்தனை. உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, அந்த உறவுக்கு காரணம் பெண்களடா. உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, அந்த உறவுக்கு காரணம் பெண்களடா. உள்ளத்தை ஒருத்திக்கு கொடுத்து விடு, அந்த ஒருத்தியை உயிராய் மதித்து விடு. காதல் என்பது தேன் கூடு, அதை கட்டுவதென்றால் பெரும்பாடு. காலம் நினைத்தால் கை கூடும், அது கனவாய் போனால் மனம் வாடும். உள்ளத்தின் கதவுகள் கண்களடா, அந்த உறவுக்கு காரணம் பெண்களடா. எப்படிப்பட்ட பாடல்! அந்த காலத்துல காதலி அந்த பொண்ணு பக்கத்துல இருப்பா, தொடறதுக்கு பயம்தான். காதலை தொடமாட்டான். எப்ப தொடுவான்னா யாராவது பார்க்கறாங்களான்னு பார்த்து தொட்டுட்டு கம்முன்னு பேச வரும், பயந்துகிட்டே தொடுவான். ஆனா இப்ப நம்ம பையனோல்ட்ட கேட்டா தொட்டாதான் ஸ்டார்ட் ஆகுதுன்றான். இன்னைக்கு நிலைமை. அந்த காலத்துல கண்ணதாசன் மெதுவா மெதுவா தொடலாமா, உன்மேனியிலே கை பாடலாமா பாடலாமா. இப்ப நான் ஒரு ராகத்தை மட்டும் பாடி காட்டுறேன், நீங்க அதை பிடிக்கலாம். இப்ப நான் ஒரு ராகத்தை பாடுறேன், அந்த பாடலை அப்படி ஆரம்பிச்ச உடனே நீங்க எல்லாரும் இந்த பாட்டு தான் பிடிக்கிறான், ஆடுவரை பிடிக்கிறார் அப்படின்னு பிடிப்பீங்க பாருங்களேன். ராகத்தை தான் பாட போறேன் சிவாஜி கணேசனுக்காக. தந்தன. தன்னானே நானே ததறி தன்னானோ. சபாஷ். அந்த எடுத்த அடுப்புலேயே தாழையாபம் இடத்துக்கு வந்துட்டார். நம்ம பெரிய அண்ணாச்சி சொல்லி உடனே பண்ண அடிச்சுட்டார். எல்லாரும் சேர்ந்து சொன்னவங்களுக்காக கை தட்டுங்களேன் அத்தனை பேர். இதுதான் குகைங்கிறது. நான் கேட்டோன்னே டப்புன்னு அது வருது பார்த்தீங்களா பதில். சில ஊர்ல பார்த்தா என்ன சொன்னாலும் சிரிக்கவும் மாட்டான், அசையவும் மாட்டான், கையையும் தட்ட மாட்டான், அப்படியே எமனுக்கு பிறந்த மாதிரியே இருப்பான். ஜோக்கு சொன்னா, ஜோக்கு சொன்னு வச்சுக்க, என்னை பார்த்து இது சில ஜென்மங்கள் இருக்கும். குகை வந்து முத்தமிழ் இலக்கிய மன்றம் 29 வருஷமா இங்க ஒரு ரசிகர்களுக்கு ஒரு தனி அமைப்பையே உருவாக்கின மன்றம் இந்த மன்றம். ஒரு தலைமுறையை உருவாக்கிட்டார். இப்ப எம்ஜிஆருக்காக ஒரு பாடல் ராகத்தை பாடுறேன். அண்ணாச்சி இதை எப்படி பிடிக்கிறீங்களோ பாப்போமே. எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம் தான், இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம்ம நாட்டிலே, சொந்த நாட்டிலே. அப்பெல்லாம் ஒன்னா இருந்த காலம் இது. மலைக்கலை இது போன்ற பாடல்கள் எல்லாம் இந்த இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்வதற்கு, வளர்த்தெடுப்பதற்கு மிகப்பெரிய தூண்டுகோலாக இருந்த பாடல்கள். எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அடியே நீ தாண்டி எனக்கு சம்சாரம் தான். எத்தனை பிறவியா இருந்தான். இன்னைக்கு இந்த பிறவியிலே பல பேர் படாத பாடுபடுறான். ஆண்டலூர் கேட்ல நான் என் பஸ் வந்துச்சு. ஆண்டலூர் கேட்டு வந்தோடனே எனக்கு பின்னால ஒரு ஜோடி வந்து ஏறிச்சு. ஜோடின்னா புது ஜோடி கிடையாது, இது மாதிரி பழைய செட்டு.
அது ஜோடி வந்து ஏறிச்சு. கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆண்டலூர் கட்டை தாண்டினோடனே அந்த வீட்டுக்காரன் கேட்டான். அந்த அம்மா கேட்டா, ஏங்க ஏங்கன்னா இவன் என்ன ஆயான்னா, என் பின்னால என் காலை எவனோ டச் பண்றான், பின்னால என் காலை எவனோ டச் பண்றான்னு சொன்னதுக்கு அந்த ஆள் சொல்றான், உன் முகத்தை திருப்பி காட்டு, அவன் பஸ்லேருந்தே விழுந்துருவான். அப்படின்னா இவனுக்கெல்லாம் கல்யாணம் தேவையா? இவனுக்கெல்லாம் கல்யாணம் தேவையா? அவனுக்கு அமைஞ்சிருக்கு பாரு. என்ன இதை விட பழைய பஸ் ஸ்டாண்டில், சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்குறேன், சேலம் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்குறேன். ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்காங்க கேளுங்களேன். கிருபா நீ முதல்ல அவசியங்கள். ஒரு அப்பா நிற்கிறான், அம்மா நிற்கிறான், ஒரு பையன். இன்னைக்கு சாயங்காலம் அந்த பையன் சின்ன பையன் பலூன் கேட்டிருக்கிறான், அந்த அம்மா வாங்கி கொடுத்துருக்குறான். இந்த பையன் என்ன பண்ணிவிட்டான், அந்த பலூன்ல நூலை பிரிச்சுட்டான். அதை உள்ள இருந்த காத்து போயிடுச்சு. இவன் மனசு உடஞ்சி போயிட்டான். இவன் அப்பான்ட்ட கேட்குறான், அப்பா அப்பா இந்த பலூனை ஊதி கொடுப்பா, இந்த பலூனை ஊதி கொடுப்பா. இது கேட்க நியாயம். இந்த பலூனை ஊதி கொடுப்பான். இவன் அப்பங்காரன் ஊதி காட்டு கட்டி கொடுக்கணும்ல. அதுக்கு இவன் சொல்றான், அப்பங்காரன் உம்மாட்ட கொடுறான், அவ தான் சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஊதி ஊதி பெருசாக்குவா. அப்படின்னா எங்க கொண்டு போய் பலூனை சேர்க்கிறான் பாரியா. இதெல்லாம் குடும்பமா? இதெல்லாம் குடும்பமா? இங்கே என் காலமெல்லாம் முடிந்து விட்டாலும் ஓர் இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும் மங்கை உன்னை தொட்ட உடல் மறைந்து விட்டாலும் நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. இந்த பாடல்கள்லாம் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய தமிழ். அந்த படத்துல வாலிபம் என்பது கலைகின்ற வேடம், அதில் வருவது வரட்டும் என்பவன் முழு மூடல். வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, வருமுன் காப்பவன் தான் அறிவாளி, அது வந்த பின்பும் ஏங்குபவன் ஏமாளி. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம். ஆடாடாடா. இந்த கலைஞருக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை கை தட்டுங்களேன். இந்த சினிமா பாட்டு இல்லை ஓட்டக்ஸ் வாழ்வியல் சிந்தனை.
ரத்த கண்ணீர் படத்துல எம் நடிகவேல் MR Radha அடி காந்தான்னு வசனத்தை ஆரம்பிப்பார். அதுக்கு முன்னால் அந்த படம் வந்ததுக்கு முன்னால நம்ம ஆளுங்க பல கோளாறு பண்ணுவாங்க கிராமத்துல. பல பேர் மதில் தாண்டி குதிச்சவன்லாம் இருக்கிறான், வேலி தாண்டி போனவன்லாம் இருக்கிறான், பல கோளாறுகள் பண்ணுவான். அந்த ரத்த கண்ணீர் வந்தோடனே பல பேர் ஏ எப்பா ரொம்ப ஆடாத, ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிவிட்டு எச்சரிக்கை என்ன தெரியுமா செய்வான், இப்படிம்பான். MR Radha ரத்த கண்ணீரை இப்படிம்பா, அவன் அதுலேயே கம்முன்னு பேசாம இருப்பான். இனிமே அந்த கோளாறு வச்சுக்க கூடாது அப்படின்னு வாழ்க்கையில ஒரு எச்சரிக்கையை கொடுத்த பாடலாச்சு. ஒரு குழந்தையை தாளாட்டுறோம். இப்ப தாய்மார்கள் இருக்கீங்க, உங்களுக்காக ஒரு ரெண்டு வரி பாடுறோமா, நீங்க எல்லாரும் கை தட்டணும். ஒரு அருமையான தாலாட்டு பாட்டு. கண்ணதாசன் அந்த காலத்துல அம்மா பிள்ளைய பார்த்து தாலாட்டு பாடுறது கிடையாது. அத்தைக்காரி இருக்கால்ல, தான் மருமகளை மடியில போட்டுக்கிட்டு அவ ஒரு பாட்டு பாடுறான். நான் தன்னுடைய மருமகளுக்காக நான் அந்த ரெண்டு வரி பாடி முடிப்பேன். பெண்கள் அத்தனை பேரும் கை தட்டணும், நீங்களும் கை தட்டணும். எனக்காக இல்லை, கண்ணதாசனுக்காக ரெண்டு வரி பாடுறேன். அத்தை மடி மெத்தையடி ஆடி விளையாடம்மா, ஆடி விளையாடி விட்டு அள்ளி விழி மூடம்மா, அத்தை மடி மெத்தையடி. ராரி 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 ராராரோ ராரி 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 ராராரோ. உங்ககிட்டயும் தாலாட்டு பாட்டு இருக்கு, அதை பாடினாலும் பயலுக தூங்கிறான். கொஞ்ச நாளுக்கு முன்னால போட்டான் பாரு, கண்ணை திறக்கணும் சாமி, புள்ள தூங்கி விட்டான், புருஷன் முழிச்சுக்கிட்டான். எதுக்கு அவனை போய் கேளு, எதுக்குன்னு என்னிட்ட கேட்குது பாரு. இது மாதிரி பாடெல்லாம் வாழ்க்கையிலுடைய சிந்தனையை நடத்துமா முடியுமா? ஒரு வாழ்க்கையில ஒரு உறுதி வேணும். ஒரு அச்சம் என்பது மடமையடான்னு கண்ணதாசன் எழுதுற எம்ஜிஆருக்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு தமிழனுக்கும் எழுதுகிற பாடம். ஒவ்வொரு தமிழனுக்கும் 1000 தடை வரட்டுமே, தைரியமா இருக்கணும். முத்தமிழ் அறிஞர் கலைஞர்கிட்ட நாங்க கத்துக்கிட்ட பாடம், உலகமே எதிர்த்தாலும் சரிதான், உன் கொள்கையில நில்டா. இதான் கலைஞர் இடத்துல அவசர நிலை பிரகடனம் நடந்த போது பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜரை கைது செய்ய வேண்டும் என்று கலைஞருக்கு மத்திய அரசாங்கம் நோட்டீஸ் அனுப்புது. நான் கலைஞரை பெருந்தலைவரை கைது செய்ய மாட்டேன் கலைஞர், நீங்கள் கைது செய்யவில்லை என்றால் அரசாங்கத்தையே டிஸ்மிஸ் செய்யக்கூடிய நிலைமை வந்தாலும் வரும் அப்படின்னு அங்கே டெல்லியிலேருந்து திரும்ப வந்தப்ப முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு மனுஷன் இந்த இனத்தினுடைய தலைவர் சொன்னது தெரியுமா, இந்த அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படி நிலைமை வரும்னு சொன்னப்ப கலைஞர் பதிலுக்கு கொடுத்தார், பெருந்தலைவரை காமராஜரை கைது செய்துதான் நான் இந்த முதலமைச்சர் பதவியில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, முடிந்தால் உங்களால் செய்து பாருங்கள் என்று மத்திய அரசாங்கத்திற்கு பதில் கொடுத்தவர். இந்திய அரசாங்கமே தடுமாறுச்சு. அந்த அந்த மதி நுட்பம் அந்த தலைவனுக்கு இருந்துச்சு. ஒரு தடவை கலைவாணர் அரங்கத்தில் விழா நடக்குது. அரசு ஊழியர்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு கொடுத்தார், சம்பள உயர்வு கொடுத்தார். அப்ப நாதஸ்வர கலைஞர்களும் மனு கொடுத்தாங்க, அவங்களுக்கும் சம்பள உயர்வு கொடுத்தார். அப்ப பேட்டியை நிருபர் கேட்டாங்களாம், அரசு ஊழியர்களுக்கு நீங்க கொடுத்தீங்க சம்பள உயர்வு, இவங்களுக்கு நாதஸ்வர வித்வான்களுக்கு எதுக்கு நீங்க சம்பள உயர்வு கொடுத்தீங்களன்னு கேட்டதுக்கு கலைஞர் சொன்னாராம், அரசு ஊழியர்களுக்கு நான் கொடுத்தது சம்பள உயர்வு, நாதஸ்வர வித்வான்களுக்கு நான் கொடுத்தது ஊதிய உயர்வு. 2.5 மணி நேரமா ஊதி இருக்காங்கல்ல, அதுக்கு நான் ஊதிய உயர்வுனாராம். இந்த நிலையெல்லாம் அந்த ஒரு மனுஷனை தவிர ஒரு கடுமையான எதிர்ப்புல இருந்தது. தேசமே ஒரு ஆபத்து மத்தியில் அரசாங்கம் கவிழ்ந்து கவிழ்ந்து தப்பிச்சது. ஆனால் கலைஞர் ஒரு முடிவு எடுத்தார், மத்தியில ஆட்சி நிலையாக இருந்தால்தான் தேசம் பாதுகாப்பு இருக்கும். இந்திரா காந்தியோட கடுமையான மோதல் இருந்த கலைஞர் தேசத்தை காக்க வேண்டும் என்பதற்காக கருத்து வேறுபாடுகளை மறந்து நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சியை தருகன்னு ஒரு டைட்டில் வசனத்தை எழுதி அந்த அம்மாவை தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டாரு. இதெல்லாம் ஒரு அந்த தெம்பு இருந்தால்தான், அந்த தைரியம் இருந்தால்தான் முடியும். அதற்கெல்லாம் அச்சம் என்பது மடமையாடா பாடல் அந்த காலத்தில் நிறைய வந்துச்சு. இப்போ நேரத்தினுடைய அருமை கருதி எல்லோருக்குமே ஏன்னா மனோகரன் கேட்போம், எவ்வளவு நேரம் எல்லாருக்குமே தரலாம்? 15லேருந்து 20 கொடுத்துருவோமா? கொடுத்துருவோம். நான் இப்படி தான் ஒரு ஊரில் பேசிகிட்டு இருந்தேன். 2.5 மணி நேரம் பேசிவிட்டு எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு கேட்டேன். ஊர் நாட்டாமக்காரர் மேலே ஏறி வந்து மைக்கை பிடிச்சி, உங்கள் மேடை உங்கள் மைக்கு எவ்வளவு நேரம் ஆனாலும் பேசுங்க தம்பி, நாங்கள் அரை மணி நேரத்தில் போயிடுவோம்னா அவன் போயிடுவானா, நான் கத்திக்கிட்டு உட்காந்துருக்கோம். அது அண்ணன்ட்ட கேட்டுட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லோருமே ஒரு 15லேருந்து 20 நிமிடம் வரைக்கும் இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை விவாதத்தை கொண்டு போகலாம். ஒரு கம்பீரமாக இருக்கும். நல்ல சிந்தனைகள் வருகின்ற போது பலமாக கைகளை தட்டி இந்த விழாவை நடத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு உங்கள் கையில் தான், உங்கள் கையில் தான் இருக்கு. இல்லை இப்போ ஜோராக எல்லாரும் சேர்ந்து ஒரு தடவை கை தட்டுங்க பார்ப்போம்.
இதுவரை இந்த வருடம் இதுவரை கேட்காத பல பாடல்கள் எல்லாம் இங்க வரும். ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை தகராறு அப்படின்னா குடும்ப தகராறு, குடும்பமே, குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனை இல்லாம இருந்தா அது குடும்பமே கிடையாது. அது சின்ன சின்ன தகராறா இருந்தாலும் ஆனா லேசா கொஞ்சம் அதை கண்ணதாசன் அப்படி கொண்டு வருவான் பாருங்க. பிபி சீனிவாசுக்காக ஒரு பாடல் கொடுத்தார். குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ, குலுங்கும் முந்தானை சிரிக்கும் அத்தானை விரட்டுவதே நடியோ, உந்தன் கொடியிடையின்று படை கொண்டு வந்து கொல்வதும் ஏனடியோ, திருமண நாளில் மணவரை அருகில் இருப்பவள் நீதானே, என்னை ஒரு முறை பார்த்து ஓர கண்ணாலே சிரித்ததும் நீதானே, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, உந்தன் மலருக்கு என் மேல் என்னடி கோபம் புல்லாய் மாறியது. அங்கேயா பாடுறதுக்கு 35 வருஷமா முயற்சி பண்றேன். 6-7 வரைக்கும் மேல நான் என்னால கொண்டு போக முடியாது. நான் அதே ஹை பிச்சில் போனேன் போவேன். போனேன்னா இப்ப நான் அவங்கெல்லாம் எங்க இருக்காங்களோ அங்க போயிடுவேன். இங்க நான் அடுத்த வருஷம் இங்க வந்து முடியாது, கஷ்டம். ஆனா திருவிளையாடல் எக்கோ எக்கோ ஒரு பாயிண்ட் எக்கோனாச்சு. ஆனா அருமையான ஆடியோ. நம்ம தம்பிகள் வழக்கமா எப்போதும் சாமி ஆடியோஸ் தானே. ரொம்ப நாளாச்சு முகத்தை பார்த்து. இவ்வளவு கஷ்டப்படுறோம்ல, அங்க தூக்கு இங்க இறக்கு எக்கோ ஒய் இது பேஷ் எல்லாம் கஷ்டப்படுத்துறோம்ல, ஏதாவது கொஞ்சமாவது முகத்துல வாட்டம் இருக்குதா? கொஞ்சம் கூட வாட்டம் இல்லாம கலகலப்பா சிரிச்ச முகத்தோட இருக்காரு பாத்தீங்க. இதுதான் தொழில்காரங்கன்னு அர்த்தம். என்னாச்சு உங்க பேர் என்ன? சக்தி. கல்யாணம் ஆயிடுச்சுல்ல? ஆயிடுச்சுல? ஆனதுக்கு அப்புறமா சிரிக்கிற அந்த கால சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை இறைவா. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை, இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை.